நாற்பதாயிரம் டொலர் செலவழித்து போகிறார்கள் எங்கு மக்காவுக்கு இந்த பத்து நாளை அடைவதுக்கு பிறை ஒன்பது அரஃபாவுடைய நாள் அந்த நாளிலாவது இன்ஷா அல்லாஹ் நோன்பு பிடிக்கப்பட்டது ஹஜ்ஜில் உள்ளவர்கள் அல்ல நாங்கள் அந்த பத்து இரவுடைய பெருமதியை அடைவதற்கு புள்ளையில எப்படி பழக்கிறது முதுகையாக்கு எப்படி பழக்கிறது வீட்டுல மூணு பிள்ளையா மூணு உண்டியல செட் பண்ணுங்க உதுஹியா உண்டிலந்து பிள்ளையல பலக்குங்க அல் ஃபி தாலிக்க القصم لذى حجر அல்லாஹ் சொல்றான் ஃபஜ்ர் நேரத்தின் மீது சத்தியமாக வல் ஃஜ்ர் இரண்டாவது வலயலின் ஆஷ் பத்து இரவுகள் மீது சத்தியமாக அந்த பத்து இரவுகளும் எது இன்ஷா வரக்கூடிய பத்து இரவுகள் ദുൽ ஹஜ்ஜுடைய முதல் இரவிலிருந்து சகோதரர்களே

மூன்று பத்துகள் முஸ்லிம்களில் முஸ்லிம்களிடம் கண்ணியமானது ஒரு பத்தை கடந்து விட்டோம் ரமதானுடைய கடைசி பத்து அதில் லைலத்தில் கதிர் வந்தது இரண்டாவது பத்தை இன்ஷா அல்லா இன்னும் ஒரு நாட்களில் அடைய இருக்கின்றோம் மூன்றாவது பத்து சகோதரர்களே முஹர்ரமுடைய பத்து இந்த பத்துக்குள் என்ன இருக்கிறது இந்த நாற்பது மணித்தியாலத்துக்குள் என்ன இருக்கிறது ஏன் மணித்தியாலத்தை கணக்கிட்டு தந்தேன் என்றால் ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு பத்து நாளைக்கு இருநூத்தி நாற்பது மணித்தியாலம் நாங்கள் நிமிடங்களை கூட வீணாக்க கூடியவர்கள் அல்ல இந்த இருநூத்தி நாற்பது மணித்தியாலத்தையும் சகோதரர்களே பிரயோஜனமாக கழிக்க வேண்டும் இந்த இருநூத்தி நாற்பது மணித்தியாலத்துக்குள் என்ன இருக்கிறது கண்ணிமிக்க சகோதரர்களே நம் எல்லோருக்கும் தெரியும் முழு உலகத்தில் இருந்து மக்கள் ஏன் மக்காவுக்கு செல்கிறார்கள் இருபது லட்சம் முப்பது லட்சம் நாற்பது லட்சம் ஐம்பது லட்சம் இருபத்தி ஐயாயிரம் டாலர் முப்பதாயிரம் டாலர் நாற்பதாயிரம் டாலர் செலவழித்து போகிறார்கள் எங்கு மக்காவுக்கு இந்த பத்து நாளை அடைவதற்கு ஐம்பது ஆயிரம் டாலர் செலவழித்து செல்ல வேண்டுமா மற்ற நாட்களில் ஒரு மூவாயிரம் டாலர்ல போயிடலாமே ஏன் இந்த காலத்தில் செல்ல வேண்டும் இந்த பத்து நாளும் சகோதரர்களே மிக பத்து நாட்கள் காபாவிலே இமாம் ஜமாத்தோடு தொழுவதற்கு குர்வான் ஓதுவதற்கு ஹஜ் செய்வதற்கு மக்கள் புறப்படுகிறார்கள் அவர்கள் பாக்கியசாலிகள் நாங்கள் என்ன செய்ய வேண்டும் சகோதரர்களே துல்ஹஜ் முதல் பிறை காண்வதற்கு முன்னாலே நாங்கள் தயாராக வேண்டும் எங்களுடைய முடிகளை வெட்டி நகங்களை வெட்டி ஏனென்றால் துல்ஹுடைய முதல் பிறையிலிருந்து பத்து வரைக்கும் இன்ஷா அல்லா பத்தாவது நாள் நாங்கள் உதுகியா கொடுப்போம் குர்பான் என்று சொல்லுவோம் உதுகியா ஆடோ மாடோ அறுப்போம் இதுவரைக்கும் நாங்கள் எங்களது முடிகளை நகங்களை வெட்ட மாட்டோம் சொன்னார்கள் யாருக்கு இருக்கிறதோ அவர் முடிகளை நகங்களை வெட்ட வேண்டாம் அப்படி என்றால் பிறை துல் ஹஜ்பிரை ஒன்றில் இருந்து தயாராக வேண்டும் சகோதரர்களே இருந்து துல் ஹஜ்பிரை ஒன்று மகிரிபோடு தொடங்கும் அன்றைய மகரிப்பில் பத்து நாளும் சகோதரிகளே இமாம் ஜமாத் தொழுகைய இமாம் ஜமாத்தோட பள்ளியில போய் தொழப்பழகும் முன்பின் சுண்ணத்துகள் கவனம் செலுத்தும் முன்னால ரெண்டு பின்னால ரெண்டு அசருக்கு முன்னால ரெண்டு மகிரிபுக்கு பின்னால ரெண்டு பன்னெண்டு ரகாத் தொழுதால் அல்லாஹ் சொர்க்கத்தில் ஒரு நாளைக்கு ஒரு மாளிகையை கட்டிடுவான் அல்லா சகோதரர்களே அடுத்தது மிக முக்கியமானதுதான் முடியுமானவர்கள் இது சமராக இருக்கிறதால ஒன்பது நாளும் நோன்பு குடிப்பது கஷ்டம் சிலர் ஒன்பது நாள் நோன்பு குடிப்பார்கள் ஒன்றிலிருந்து ஒன்பது வரையும் பிடிப்பார்கள் பிடிக்க முடியுமானவர்கள் அலகது என்றால் சகர் நீங்கள் செய்ய வேண்டும் நாலு மணிக்கு சகர் செய்ய வேண்டும் மகிரி வருகிறது எட்டு நாற்பதுக்கு நீண்ட நேரம் சரி ஒன்பது நாளும் நோம்பு பிடிக்க முடியாவிட்டால் அல்லாஹ் நோம்பு பிடிக்க வேண்டும் ஹஜ்ஜில் உள்ளவர்கள் அல்ல நாங்கள் அந்த பத்து இரவுடைய பெருமதியை அடைவதற்கு சொன்னார்கள் அலை வசல்லம் யார் நோம்பை பிடிப்பாரோ இரண்டு வருடங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் இரண்டு வருடம் ஒரு நாளைக்கான கூலி என்ன நண்பர்கள குடும்பங்களை ரூம்ல உள்ளவங்களை அரபாவுடைய நோம்பை ஆசை காட்டும் இரண்டாவது அமல் சகோதரர்களின் நோன்பு அடுத்த மிக முக்கியமான அமல் தான் சகோதரர்களே ஒதுகியா அல்லாவுக்காக ஒரு பிராணி அறுப்பு ஹசரத் அல்லாஹ் கனடாவில் வாழக்கூடிய நம் அனைவர்களுக்கும் அந்த வசதி அல்லாஹ் தந்திருக்கிறார் ஸ்ரீலங்கால உள்ளவங்க அறுக்கலாம் ஏழைகள் அவ்வாறு அல்ல சகோதரர்களே நாங்க அவ்வாறு அல்ல நாங்க ஹிம்மத் வைத்தால் அறுக்க வேண்டும் அல்லாஹ் ஸ்ரீலங்காவில் அறுக்கலாம் கனடாவில் அறுக்கலாம் எங்கும் அறுக்கலாம் இந்த வருடம் இன்ஷா அல்லாஹ் நான் எப்படியாவது ஒரு உதுகியா எப்படியாவது உதுகியா கொடுக்குற குடும்பத்தை கொண்டு வசதி இருந்தா ஒரு ஆளு கொண்டு நீங்க கேட்கலாம் ஏன் அவ்வளோ கடமையா நபி சொல்லாஹு அலைகி வசல்லம் இப்ராஹிம் அலை சலாமுடைய சுண்ணத்தை பின்பற்றினார் அல்லாஹ் சுரத்து சாஃபாத்ல சொல்றான் இப்ராஹிம் அலை சலாம் எங்களுக்கு தெரியும் எங்களுடைய அப்பா அவர் இப்ராஹிம் அலை சலாம் தான் நெகம்பட்டி காட்டினது இப்ராஹிம் அலை சலா தான் ஹத்னா செய்தது முதல் முதலா

இப்ராஹிம் அலை சலாம் தனது மனைவி ஹாஜரையும் மகன் இஸ்மாயில் அலை சலாத்தையும் மக்கால விட்டுட்டு வந்துட்டார் தாவத்துக்காக வந்துட்டார் அதிகமான காலத்துக்கு பிறகு அல்லா நான் மகனை பார்க்கணும் என்று துவா கேட்டார் அல்லாஹ் சொன்னான் சரி மகனை பாருங்க இஸ்மாயில் அலை சலாத்த இப்ராஹிம் அலை சலாம் மக்கா கிட்ட போறாங்க போகும்பொழுது ஒரு கனவு பார்க்கிறாங்க அந்த கனவுல மகனை அறுக்கிறது போல கனவு காண்றாங்க மகன அறுக்கிறது என்று நாங்க கனவு கண்டா எவ்வளோ பயந்துடுவோம் எவ்வளோ அழகா வளர்த்த புல்ல ஹசரத் மலை சலாம் கனவோட என்றார் நபிமார்களுடைய கனவு உண்மை மகனை பார்க்கணுண்டு போன இப்ராஹிம் அலைசலாத்துக்கு அல்லா கனவுல காற்றான் மகனை போய் அறுத்துட்டு வாங்க மகண்ட்ட கேட்க இல்லுமா சரி கேட்போம் மகன்ட்ட மகன் போய் கேட்குறாங்க அருமை மகனே அப்பதான் கண்டிருக்கிறாங்க புள்ளே புனை அருமை மகனே உங்களை அறுக்கிற மாதிரி ஒரு கனவு கண்டே மாதா தரா உங்களோட நோக்கம் என்ன என்ன செய்ய போறீங்க

உம்மார பாலைத்தானே குடிக்க போகுது நாங்க நல்ல பிள்ளை உண்டு எங்களுக்கு வரணும்டா நல்ல பெண்ணை கல்யாணம் முடிச்சிருக்கோம் மோசமான பெண்ணை கல்யாணம் முடிச்சு நல்ல பிள்ளை புறக்கணும் என்ற ஆச்சரியம் அது நடக்காது ஒரு நாள் மோசமான ஒரு பெண்ணை முடிச்சிட்டீங்க தொழாத பெண் நோம்பு பிடிக்காத பெண் ஆனா பிள்ளை அவுளியாவா வரணும் என்றா நடக்காது தாய போல பிள்ளை நூலை போல சேலம்

ஆட்டு அறுக்கும் எப்படி ஆடு கொண்டு போகல அவங்கள சட்டம் இல்லை இதெல்லாம் போய் என்ன செய்யறாங்க தெரியுமா பேக்கரிக்குது இந்த பேக் சொப்பிம் பேகுள்ளுக்கு ஆட்டை கட்டி மெதுவா கொண்டு போய் தெரியாத மாதிரி அறுக்கிறார் ஏன்னா ஆடு பழி கொடுக்கணும் அவங்களோட கொள்கையில கொண்டு வந்திருக்கிறார் இது அவங்க கடமை இல்லை ஆனா சின்ன ஆட்டை அப்படியே மறைச்சு கொண்டு போய் பள்ளி வாசல் முன்றல் முன்னுக்கு அறுக்கிறார் அவங்களும் இப்ராஹிம் அலை சலா தேத்துக் கொள்றாங்க அப்ரஹாம் என்று தண்ணி சகோதரர்களே சகோதரிகளே எங்களுக்கு சொல்லி தந்த சம்பவம் மகனை படுக்க வச்சாச்சு எப்படி படுக்க வச்சாங்க ஃபலம அஸ்லமா உ தல்ல ஜபீன் அப்படியே குப்புற படுக்க வச்சிட்டாங்க என்ன முகத்தை பார்த்து அழுத்த அறுக்கே இல்லைமா பிள்ளட நாங்கள் ஆட்டை கூட அறுக்க மாட்டோம் கோழி அறுக்க பயம் எங்களுக்கு இல்லல்ல கோழி அறுக்கேலா இறக்கம் அது இறக்கம் அல்லாதவைகள் கோழைத்தனம் மாடு அறுக்கேல அன்னைக்கு ஆடு அறுக்கேலா இப்ராஹிம் அலை தைரியத்தோட பிள்ளைய அறுக்க முற்பட்டுட்டாங்க கத்தி ரெடி விளையாடல்ல கத்தியை வச்சிட்டாங்க கழுத்துல ஃபலமா அஸ்லமா அல்லாஹ் என்ன செஞ்சா உடனே கழுத்தை கடினமாக்கிட்டு அறுபாடாங்க அறுக்காம விட இல்ல அவங்க எதை காட்டினாங்க தெரியுமா எனக்கு மகனில் பெருசு எனக்கு பெருசு அல்லா இதற்குற இன்னைக்கு மனைவியல்ல பெருசு மகனல்ல பெருசு பெருசு அல்லா அல்லாக்கு தேவையில்லை பிள்ளையா இருக்கணும் அல்லா இப்ராஹிம் அலைசலாத்தா கடைசி எக்ஸாம் இவர் கடைசி எக்ஸாம் என்ன இவர உள்ளத்துல நான் இருக்கிறேனா மகன் இஸ்மாயிலா கழுத்துல கையை கத்திய வச்சதோடு அல்லா முடிவு எடுத்துட்டார் இவர் தான் இமாம் இன்னீ ஜாயிலுக லின ناس இமாமா அதனால தான 50 லட்சம் பேரும் கோடி செலவழிச்சு போறோம் அவர் செஞ்சது இது இமாம் இமாம்கள் சோதிக்கப்படுவார்கள் உலகத்துல இமாம்கள் சோதிக்கப்படுவார்கள் சோதிக்கப்படாம இமாமாக இல்ல சொல்லுமே இப்ப நாங்க கஷ்டப்பட்ட மாதிரி என்ன புள்ள கஷ்டப்படக்கூடாதுன்னா நீங்க முன்னேறின மாதிரி புள்ள முன்ன கூரற அவ்வளோதான் நீங்க முன்னுக்கு வரது எவ்வளவு கஷ்டப்பட்டீங்க பிள்ளைய கஷ்டப்படுத்துங்க பிள்ளைய எழுப்பி அனுப்புங்க சுபவுக்கு பிள்ளைய பிரிங்க பிள்ளைய தியாகம் செய்ய வைங்க பிள்ளைய நடக்க வைங்க கழுத்துல கைய கத்திய வச்சிட்ட உடனே என்ன செஞ்சான் தெரியுமா இப்ராஹீம் உடனே அழைத்தோம் இப்ராஹிம் கனவை கனவு இல்லையா கன உন্মபடுது இன்நா கதாலிக்க நஜிசில் মুহसिनீன் நாங்களு கூலிதரோ உடனே அல்லாஹ் என்ன செஞ்சான் வானத்திலிருந்து ወஃபதைனாஹு பி ذபிஹின் அதீம் ஒரு ஆடு அரக்கினால் இது அர்த்தகுடும் அன்று தொடங்கி வெச்சாங்க உதுஹியா இப்ராஹிம் আলাইহিস সালাম ஆட்ட αρத்து கொடுத்தார் சகோதரர்களே சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் என்ன சொன்னான்

செல்வம் இருந்தோ இல்லையோ ஒரு ஆடு ஒரு மாடு ஒரு ஒட்டகம் ஆக சிறந்தது ஒட்டகம் கொடுக்கிறது என்ன வந்திருக்கு யார் ஜும்மாவுக்கு நேரத்தோட வருவாரோ என்ன நன்மை ஒட்டகம் அதாவது சொல்றாங்க உலமாக்கள் ஒட்டகம் கொடுக்கிறது சிறந்து ரெண்டாவது வந்தா என்ன நன்மை மாடு ரெண்டாவது நன்மை மாடு மூணாவது வந்தா என்ன நன்மை ஆடு இந்த மூணு தான் கொடுக்கலாம் ஒதுகியா கோழி கொடுக்கல ஒட்டகத்திலையும் மாட்டிலும் வசதி இல்லைன்ற ஏழு பேர் சேரலாம் ஆட்டில் ஏழு பேர் சேரல சகோதரர்களை இவ்வளவு முக்கியமான ஒரு சுன்னச் இவ்வளவு முக்கியம் எவ்வளவு காலம் வாழ போறோம்னு தெரியாது இந்த ஆண்டிலிருந்து ஹயாத் ஆத் நின்ஷா அல்லா பிள்ளைகள் எப்படி பழக்கிறது ஒதுகியாக்கு எப்படி பழக்கிறது வீட்டில் மூணு பிள்ளையா மூணு உண்டியல செட் பண்ணுங்க ஒதுகியா உண்டியலண்டு பிள்ளைகளை பழக்குங்க இந்தியாவில் பாகிஸ்தான் பார்ப்பீங்க ஆடுகளை வாங்கி கொடுத்துருவாங்க பிள்ளைகிற கையில் பத்து நாள் ஆட்டோட தான் பிள்ளை ஆட்டுக்கு பெயிண்ட் பண்ணி ஏனண்டா இதை மிக முக்கியமாக பின்பற்றும் இந்த சுண்ணத்தை குருவான ஹயாத்தாக்கத்தான் நாங்கள் பிறந்திருக்கிறோம் உலகத்தில் அல்லாஹ் கேட்பானே ஒவ்வொரு பிள்ளைக்கும் ஒரு உண்டியலை கொடுங்க உதுகியா உண்டியல் சேர்க்கட்டும் பணம் ஜுல் ஹஜ் ஒண்டியில் உண்டியல உடைங்க எவ்வளோ பணம் வருதோ சகோதரர்களே பிள்ளை கொடுக்கட்டும் உதுகியா பழகும் பிள்ளைகள்

நபி அவங்களை விட இப்ப எங்கட பெரியோரோ இமாம் சாப் மதீனா இமாம் மக்கா இமாம் வந்துட்டார் அறுக்க விடுவோமா ஆ இல்ல அவர்தான் தான் இருக்கும் அதுதான் சுன்னத் சரி ஆட அறுத்தாங்க பத்து வருஷம் சல்லல்லாஹோ அலைவ செல்லம் ஹஜ்ஜிக்கு வந்தாங்க ஹஜ்ஜில் எத்தனை நூறு ஒட்டகம் அறுத்தாங்க கையால் நூறு ஒட்டகத்தில் சகோதரர்களே அறுபத்தி மூணு ஒட்டகம் தண்டை கையால் அறுத்தாங்க அறுபத்தி மூணு ஒட்டகம் மறுக்கிறண்டா இப்ப நீங்க நான் ஏன் உங்களுக்கு இதை விளங்கப்படுத்துறேன்டா முக்கிய மற்றதாக ஆக்கிறாது நான் கனடால வாழ்றேன் எப்படி உது எப் கொடுக்கலாம் கொடுக்கலாம் உங்களுக்கு ரெண்டாயிரம் டாலருக்கு மாடு கொடுக்கலாம் மூவாயிரம் டாலருக்கு மாடோட ஏழு பேர் சேர்ந்து கொடுங்க தனியாக கொடுங்க எல்லா பறக்க செய்வாங்க உங்களுக்கு பாருங்க பறக்கத்தை இன்ஷா அல்லா கொடுத்து இங்கே பிரித்து கொடுக்க புதுசாக வந்தவங்க இருக்கிறாங்க வீடுகளுக்கு அனுப்பி வைக்கிறது இந்த சுண்ணத்தை உருவாக்கும் சரி ஆர்டர் தீங்க பரவாயில்லை நானூறு டாலர்

அல்லாஹ் சொல்றான் லையனாலல்லாஹ ஹுஹுமா வலா திமாஹ் வலா கீனாலு தக்வா மின்க்கும் த குர்பான் உதுகியாட இரச்சி ரத்தம் எங்களுட வரும். அது தக்வா தான் வரணும். இப்ப நாங்க ஹிம்மத்து வெச்சிட்டு நம்ம ஜும்மால அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் எப்படியோ அதை செய்ய வெப்ப இன்ஷா அல்லாஹ். செய்ய வெப்ப இந்த ஆண்டு நாங்க எல்லாரும் அருக்குவோம் சகோதரர்களே. உதுகியா Sri Lankaலதா Sri Lankaல கொடுப்போம் இல்லன்னா கனடாலனா கனடால கொடுப்போம் இன்ஷா அல்லாஹ். ஆகவே இந்த பத்து நாளில் சகோதரர்கள் இருநூத்தி நாற்பது மணித்தியால் எழுதி வச்சுக்கொள்ளும் இருநூத்தி நாற்பது மணித்தியால் இருந்த அந்த பத்து நாள் வலையாளின் ஆஷிர் பத்து நாள் என்று அல்லாஹ் சத்தியம் செய்து சொன்னதால தான் உலமாக்கள் இத மணித்தியாலத்துல பிரித்தார்கள் ஜுல் ஹஜ் பிறை ஒன்றிலிருந்து பிரை பத்து வரைக்கும் எங்களோட வீடுகள்ல தக்பீர் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் லா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்து சகோதரர்களே தவற விட்டு விடாதீர்கள் தவறினதுக்கு பிறகு அரபா நோன்பு பிடிக்கலையே குர்பானி கொடுக்க என்று ரெடியா ரெடியா தானே சொருக்கத்துக்கு போகலாம் ஆகவே சகோதரர்களே எதிர் வரக்கூடிய துல்ஹ் இன்ஷா அல்லாஹ் துல்ஹ் பத்து வரைக்கும் இந்த பத்து இரவுகள் இருநூத்தி நாற்பது மணித்தியாளங்களுக்குள்ள அமல்களை சொன்னேன் முதலாவது ஜமா தொழுகையை விட்றாதீங்க ரெண்டாவது சகோதரர்களே ஒன்பது நாளும் முடியும் என்றால் நோம்ப புடிங்க மூணாவது முடியாது பிற ஒன்பது அரஃபாவுடைய நாள் நோம்ப புடிங்க நாலாவது அமல் சகோதரர்களே பிறை பத்து பிறநாள் தினம் வரும் அல்லது பதினொன்று பன்னெண்டு உதுகியாவுடைய அமல் நிறைவேற்றது சகோதரர்களே இதற்கெல்லாம் தயாராகிறதுக்கு துல்ஹ் துல்காதாவுடைய கடைசி பிறையண்டே உங்களுடைய முடிகள் நகங்களை வெட்டி ரெடியாகிருங்க ஏன்னா அந்த பத்து நாட்களுக்குள் சலூனோ நகம் வெற்றதெல்லாம் வைத்துக் கொள்ளாம உதுகியா கொடுத்ததுக்கு பிறகு இன்ஷா அல்லா நாங்கள் முடிகள் நகங்களை அகற்றலாம் இந்த பத்து நாளில் தக்பீர் சொல்றது தஹலீல் ஓடுறது முடியும் என்றால் சகோதரர்களே ஒரு குரான் ஓடுறது ஒரு நாளைக்கு மூன்று ஜிசு ஓதினீங்க பெர்நாள் காலையில் இன்ஷா அல்லா குர்வான் தமாமா இந்த நல்ல அமல்கள் சொன்னாங்க சல்லாஹு அலே செல்லம் இந்த பத்து நாளும் செய்யப்படக்கூடிய அமல்கள் இருக்குது இதற்காக ஒன்றுமில்லை என்றார்கள் சல்லாஹூ அலே செல்லம் ോട് ഉയർപ്പെ اللهم صل على محمد وبارك على محمد أما بعد فقد قال الله سبحانه وتعالى في كتابه الكريم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانيك هو الأبتر وقال النبي صلى الله عليه وسلم الحج عرفة وقال النبي صلى الله عليه وسلم خذوا عني مناسككم فلعلي لا حج بعد آمي هذا فيا عباد الله اوصيكم ونفسي اولا بتقوى الله فان التقوى تنجيكم من النار وتدخلكم الجنه اقول قولي هذا واستغفر الله لي واستغفروا انه هو الغفور الرحيم <applause> الحمد لله والصلاة والسلام على رسول الله أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وبارك على محمد أما بعد فقد قال الله سبحانه وتعالى في كتابه الكريم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وبارك على محمد اما بعد فقد قال الله سبحانه وتعالى في كتابه الكريم ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وبارك على محمد فيا عباد الله أوصيكم ونفسي أولا بتقوى الله فإن التقوى تنجيكم من النار وتدخلكم الجنة وقال النبي صلى الله عليه وسلم أرحم أمتي بأمتي أبو بكر وأشدهم في أمر الله عمر وأصدقهم حياء عثمان وأقضاهم علي رضي الله عنهم وفاطمة سيدة نساء أهل الجنة والحسن والحسين سيدا شباب أهل الجنة من هذه الأمة الله الله في أصحابي لا تتخذهم غرضا من بعدي فمن أحبهم فبحبي أحبهم ومن أبغضهم فببغضي أبغضهم خير القرون قرني ثم الذين يلونهم ثم الذين يلونهم اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك سميع مجيب الدعوات يا قاضي الحاجات اللهم ارزقنا حج بيتك الحرم وزيارة روضة نبينا محمد صلى الله عليه وسلم ربنا عليك توكلنا وإليك نبنا وإليك المصير ربنا رب ارحمهما كما ربياني صغيرا صلى الله تعالى وسلم على النبي الامي وعلى اله وصحبه وسلم والحمد لله رب العالمين